முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பயணம் முடிவுற்று தலைவர் வைகோ அவர்கள் தன்னுடைய மகன் துரைக்காக என்னை அரசியலிருந்து நீக்கியதற்கு பின்னால் அந்த அரசியல் களத்திலிருந்து விலக முடியாமல் தொடர்ச்சியாக எந்த கொள்கைகளை இதுவரையில் நாங்கள் சொல்லி வந்தோமோ அந்த கொள்கையில் பயணப்படுத்துவதற்கு எங்கள் தோழர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நீதி கேட்டு உண்ணாநிலை அறப்போராட்டத்தை தலைநகர் சென்னை சிவானந்த சாலையில் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நடத்தினோம். இருபதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் சென்னை மண்டல செயல்வீரர் கூட்டத்தை பூவிருந்தவல்லியில் நடத்தினோம். செப்டம்பர் பதினைந்து தமிழ்த்தாயின் தலைமகன் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நூத்தி பதினேழாவது பிறந்த நாளை காஞ்சிபுரத்தில் மிக எழுச்சியாக கொண்டாடினோம். அன்றே எங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற வண்ணமணி பதாகையை ஒரு பாகம் கருப்பு, மூன்று பாகம் சிவப்பு, அதில் ஏழு நட்சத்திரங்கள் பதித்த அந்த அழகிய கொடியை திராவிட இயக்கத்துடைய முதுபெரும் தலைவர், முன்னாள் சட்டப்பேரவையுடைய உறுப்பினர், தொழிற்சங்க தலைவர் ஐயா திருப்பூர் துரைசாமி அவர்கள் தலைமையில் அந்த கொடியை அறிமுகப்படுத்தினோம். அன்றே திராவிட இயக்கத்துடைய தலைவர்களுக்கு திராவிட ரத்னா விருதை நாங்கள் வழங்கினோம். அதில் தலைவர் வைகோ அவர்களுக்கும் அந்த விருதை நாங்கள் கொடுத்தோம். அவர் வரவில்லை, அவர் சார்பில் நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அன்று ஒரு குழுவை அறிவித்தோம். நம்முடைய எதிர்கால திசைவழி பயணத்தை இயக்கமாக அல்லது ஒரு சங்கமாக அல்லது ஒரு அரசியல் கட்சியாக எப்படி நடத்துவது என்று பொடா சட்டத்தில் கைது செய்யப்பட்டு பத்தொன்பது மாதம் சிறையில் இருந்த மூத்த தலைவர் அண்ணன் சிவகங்கை புலவர் செவந்தியப்பனுடைய தலைமையில் அண்ணன் டி ஆர் ஆர் செங்குட்டுவன், அழகு சுந்தரம், வல்லம் பஷீர், பாண்டியராஜன், இங்க இருக்கின்ற எங்களுடைய தோழர்கள் இணைந்து பதினஞ்சு பேர் கொண்ட குழுவை அமைத்து அந்த குழு வருகின்ற இருபதாம் தேதி நூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருபது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிராமணர் அல்லாதோர் இயக்கம் தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் சர்பிட்டி தியாகராயர், டி எம் நாயர், நடேசனார் துவக்கிய அந்த நாளில் நவம்பர் இருபதாம் தேதி இன்னும் அடுத்த மூன்று நாள் இடைவெளியில் சென்னை அடையாறில் இருக்கின்ற முத்தமிழ் பேரவையில் என்ன இயக்கமா அல்லது அமைப்பா சங்கமா என்பதை பெயரோடு அறிவிக்க இருக்கிறார்கள். அதை திராவிட இயக்கத்துடைய மூத்த முன்னோடி ஐயா தொழிற்சங்க தலைவர் திருப்பூர் துரைசாமி அவர்கள் நாட்டு மக்களுக்கு அறிவிக்க இருக்கிறார். அது குறித்த அழைப்புதலை அச்சு ஊடகம் மற்றும் காட்சி ஊடகத்திற்கு கொடுப்பதற்காகத்தான் இன்று இந்த சந்திப்பை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த வகையில் நீங்கள் அனைவரும் எளியவர் எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்து சிறப்பித்தமைக்காக எங்கள் அனைவரின் சார்பில் உங்களுக்கு நன்றியை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எப்ப எந்த பயணம் எப்படிப்பட்டது என்பதெல்லாம் இருபதாம் தேதி தெளிவாக சொல்ல இருக்கிறோம். உங்களால் இந்த பயணத்தில் வெற்றி கொள்ள முடியுமா என்ற கேள்வி உங்கள் மனதில் எழுவதை நான் உணர்கிறேன். உங்கள் எண்ணங்களில் இருக்கின்ற சில கேள்விகளும் என் மனதில் எதிரொலிக்கிறது. பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் சொன்னார்கள், ஒரு இயக்கத்தை நடத்துவதற்கு குலப்பெருமையோ குடிப்பெருமையோ இல்லாத நாங்கள் செய்து முடிக்க முடியுமா என்ற கேள்வியை அன்றைக்கு எழுந்தது. அதே குலப்பெருமையும் குடிப்பெருமையும் இல்லாத நாங்கள் ஒன்று திரண்டு எங்களுடைய அரசியல் திசைவழியை தீர்மானிக்க இருக்கிறோம். நாங்கள் ஒன்றும் மிட்டா மராசுகள் அல்ல. கனடா வங்கியிலோ அல்லது துபாயிலேயோ அல்லது இங்கிலாந்திலேயோ அல்லது பிற நாடுகளிலேயோ வங்கிகளில் இருப்பு வைத்து கோடிக்கணக்கான பணங்களை வைத்திருக்கின்ற துரைமார்களும் அல்ல நாங்கள். நாங்கள் ஒரு சாதாரண எளிய குடும்பத்தை சார்ந்தவர்கள். Nations are renewed from the bottom, not from the top என்று சொல்வார்கள். இயக்கத்துடைய கட்டுமானங்கள் அடித்தட்டு மக்களால் தான் கட்டமைக்கப்படும் என்பது உளவியல் ரீதியாக உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அந்த உளவியலை உள்வாங்கி காலத்தாலும் சீலத்தாலும் புறக்கணிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட பின்தங்கிய குடும்பத்து குடும்பத்தில் வந்திருக்கின்ற முதல் தலைமுறை அரசியல்வாதியாக இருக்கின்ற நாங்கள் இந்த களத்தில் உங்களுடைய பேராதரவை எதிர்பார்த்து, நாட்டு மக்களுடைய நல்லாதரவை எதிர்பார்த்து இந்த களத்தில் நாங்கள் நிற்கின்றோம். வாழ்த்து கூறுங்கள். வெற்றியை நோக்கி அல்லது போர்க்களத்தை நோக்கி நாங்கள் செல்கின்றோம். அரசியல் தேவை பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் ஏராளமாக ஒன்றிய பாஜக அரசால் தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு வந்து கொண்டே இருக்கிறது. அதை எதிர்ப்பதற்கு, போராடுவதற்கு ஒரு சிப்பாய்களாக நாங்கள் களத்தில் எங்களை ஆகுதிகளாக்கி நின்று கொண்டிருக்கின்றோம் என்பதை முதற்கண் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.